ஹலோ. ஸோ கடைசி ஒரு ரெண்டு வீடியோவில் அழிவு பேரழிவு அப்படின்றத பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். ஸோ சமுதாயத்தில் இருக்கிற அந்த சீர்குலைவுனால என்னென்ன அழிவுகள் வரும் அப்படின்றத பற்றி கொஞ்சம் சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்குரிய தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இதுவாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா தனி மனித ஒழுக்கம். அதை பற்றி நான் போன லைக் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணி சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அணியாக இணைவோம் அல்லது ஒரே அணியாக இணைவோம் அப்படின்ற மாதிரி ஒரு இதில் தான் நான் வந்து இந்த இதை வந்து கொண்டு போகிறேன். ஸோ இதில் எப்படி இங்கே பார்ப்போம், ஓரணியில் தமிழ்நாடு. இது ரொம்ப நம்ம ஆளுங்கட்சி, அதாவது தமிழ்நாட்டை ஆளுகின்ற ஆளுங்கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தோட கேம்பெயின், ஓகேங்களா? ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்றது. ஸோ ஒரே அணியாய் தமிழ்நாடு நின்று தமிழ்நாட்டின் மாநிலத்தின் உரிமைக்காக தமிழ்நாட்டிற்கு இழைக்கப்படுகிற அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த கேம்பெயின் வந்து ப்ரிடாமினண்ட்டாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ ஓரணியில் தமிழ்நாடு, இது வந்து நம்ம தமிழ்நாடு சைட்லேருந்து நம்ம பார்க்குறோம். ஸோ எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, நம்ம ஒரு ஒரு அணியாக தான் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 அப்படின்னு சொல்லி ஒரு 8 அணி, இல்லைன்னா ஒரு 10 எக்கச்சக்க அணிகள் இருக்கும். இது ஒவ்வொரு அணியாவா இல்லை ஒரே அணியாவா இருக்கணும் அப்படின்றது தான் ஒரு பெரிய கேள்விக்குறி. ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம யாரை டிபெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது? தமிழ்நாட்டுக்குரிய உரிமைக்காக, தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட வேண்டிய நீதிக்காக நம்ம யார்கிட்ட கேட்க வேண்டியது இருக்குது? மத்திய அரசு கேட்க வேண்டியது இருக்குது, ஒன்றிய அரசு. ஸோ இதில் எனக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு புரிதலாக எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒன்றியம், அதாவது அங்கங்கே லைக் எல்லாத்தையும் ஒற்றுமையாக இணைக்கக்கூடிய சமரசம் பண்ணிக்கிற, அதாவது மத்தியில் இருந்து சமரசம் பண்ணி எல்லா ஒன்றியத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு அரசு. ஸோ அந்த ஒரு புரிதல் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களும் என்ன சொல்கிறாங்க, மீன் இவங்க நம்மை ஆள்கின்ற மத்தியில் இருக்கிற மத்திய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்னஸ் இன் இந்தியா, நாட்டின் ஒற்றுமைக்கு, அதாவது ஆத்ம நிர்பர் பாரத், அதாவது செல்ஃப் சஃபிஷியன்ட் இந்தியா, அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரே நாடாக நம்ம வந்து செயலாற்றணும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய பலவிதமான திட்டங்களிலும் நம்மளுடைய மத்திய அரசின் பல்வேறான கொள்கைகளிலும் அவங்க வந்து அதை பிரதிபலிக்கிறாங்க. ஸோ ஒற்றுமையை எது கொண்டு வரும் அப்படின்றது தெரியணும், தெரிஞ்சுக்கிடணும். ஸோ அதை மக்களால் மட்டுமே கொண்டு வர முடியும். ஸோ அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ எல்லாமே நம்ம நாட்டில் இருக்குதா அப்படின்னா இல்லையே. இதுக்கு தான் நம்ம வந்து ட்ரேட் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ளே போவோம். ஸோ இந்த ட்ரேட் அப்படின்ற கான்செப்டில் தான் நம்ம இன்னொரு ஒரு நாட்டில் இருந்து எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், பட் ஸ்டில் கொஞ்சம் சொல்கிறேன். அங்கேருந்து நம்ம இங்கேருந்து நம்ம கரன்சி, ஐ மீன் காசு கொடுத்து அங்கேருந்து ஒன்று வாங்கிக்கிறோம், இல்லை இம்போர்ட் பண்ணிக்கிறோம். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அப்படின்றதெல்லாம் அங்கே வரும்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி பார்த்தோன்னா ஒன் எர்த் ஒன் ஃபேமிலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லாருமே ஒரே குடும்பம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம எல்லாரும் சண்டை போட்டுக்குவோம். ஏன் சண்டை போடுறாங்கன்றது இதுவரை எனக்கும் புரிய மாட்டேங்குது. ஸோ ஆனால் சண்டை போட்டுருவோம். ஸோ இதிலிருந்து இணைக்கும் ஏணி, ஓகேவா? நம்ம ஒரே அணியாக இணையணும், ஒரே அணியாக இணையணும். அதை இணைக்கும் ஏணி எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கல்வி தான், வேறு எதுவுமே கிடையாது, எஜுகேஷன் தான். So education is the most powerful weapon that can change the world அப்படின்னு சொல்லி ஒரு கோட் உண்டு. ஏன்னா ஸோ அவ்வளோ எஃபெக்டிவாக எஜுகேஷன் வச்சு பண்ண முடியும். ஸோ நாட்டின் வளர்ச்சிக்கு தமிழ்நாட்டின் பங்கு மிக என்ன சொல்ல கண்டிப்பாக தேவை அப்படின்றத மத்திய அரசும் புரிஞ்சுக்கணும். ஸோ என்ன சொல்ல, நம்ம தமிழ்நாடும் அதை புரிஞ்சுக்கணும். ஸோ இங்கே வந்து லைக் தெளிவாக சொல்ல போனால் நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட்லாம் நம்ம வந்து பண்ண முடியாது. ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு பிரிட்டிஷ் கிடையாது. நம்ம எதிர்த்து எதிர்த்து அந்த காலத்தில் மகாத்மா காந்திஜி அவங்க பண்ண மாதிரி நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட் மாதிரி நம்ம பண்ண முடியாது. இங்கே எல்லாமே நம்ம கோஆப்ரேட்டிவாக பண்ணாதான் எஃபிஷியண்ட்டான அவுட்புட் கிடைக்கும். ஸோ இதே மாதிரி தான். ஸோ இதுதான் பேசிக். இங்கே வந்து நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட்டே கிடையாது. Only cooperative movement for our benefits அப்படின்ற மாதிரி நம்ம தெளிவாக ஷார்ட்டாக சொல்லலாம். ஸோ இணைக்கும் ஏணி, ஒரே அணியாய் இணைப்பதற்கு இணைக்கும் ஏணி கல்வி தான், எஜுகேஷன் தான். ஓகேவா? ஸோ இதை வந்து நம்ம மக்களாக இணையணும். சரி, யாரோ ஒரு தலைவர் வந்து நம்மளை இணைக்கணும் அப்படின்றலாம் இது எதிர்பார்க்கக்கூடாது. மக்களாக இணையணும். மக்களாக இணைவதற்கு எஜுகேஷன் அப்படின்றது தான் ஒரே ஒரு ஏணி. அந்த எஜுகேஷனை வச்சு தான் நம்மளுக்கு தனி மனித ஒழுக்கத்தோடு நம்ம வந்து வாழவும் முடியும். ஸோ தனி மனித ஒழுக்கம் கண்டிப்பாக அவசியம். அதே சமயம் ஒரே அணியாய் இணையணும். ஸோ எதுக்கு? அதுதான் சொல்யூஷன். ஸோ பேரழிவுலேருந்து நம்மளை காத்துக்கொள்வதற்கு அது மட்டும்தான் சொல்யூஷன். ஸோ இதை எப்படி பண்ண முடியும்? ஸோ 2026 தமிழ்நாடு எலெக்ஷன் வருது. ஸோ மக்களாக இணைய வேண்டும். ஸோ யாரோ ஏதோ ஒரு தலைவர்கள் பின்பதாக நாம் இணைந்து பிரிவினைகளை நம்ம வந்து உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஸோ அதுதான் சொல்கிறேன், ஒற்றுமையை பிரிக்கின்ற வேற்றுமையை வந்து நம்ம தவிர்க்கணும். ஸோ நம்மளுடைய நம் மக்களுக்கும் இருக்கிற ஒற்றுமையை தவிர்க்கிற அந்த வேற்றுமையை தவிர்க்கணும். ஸோ நம்ம டிமாண்ட் பண்ணணும். ஸோ நம்ம தலைவர்கள் தானே, ஸோ நம்ம தேர்ந்தெடுக்க போகிற தலைவர்கள் தானே, நம்ம தெரிந்தெடுத்த தலைவர்கள் தானே, அவங்ககிட்ட நம்ம டிமாண்ட் பண்ணணும். ஸோ என்ன இதுதான் நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்ற மாதிரி மக்களுக்குள்ள ஒரு விழிப்புணர்வும் ஒரு எழுச்சியும் வந்து மக்கள் டிமாண்ட் பண்ணும்போது நம்ம தலைவர்கள் நமக்கு பண்ணாமல் வேறு யாருக்கு பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து கண்டிப்பாக எனக்கு இருக்குது. ஸோ அந்த கேள்வி உங்களுக்கும் வரணும் அப்படின்ற இதில் தான் இந்த பதிவு பண்ணுறேன். ஸோ வேற்றுமையை தவிர்த்து ஒற்றுமையாய் நல்ல ஒரு சமுதாயம் அமையணும் அப்படின்றது என்னுடைய எண்ணம். Thank you.